அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கந்தசாமி. எனக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயது ஆகிறது. நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் ஆசிரியர் காலனியில் வசித்து வருகிறேன். எனக்கு எட்டு வயதில் ஒரு மகனும் உள்ளான். என்னுடைய உறவினர் தான் பொன்னுசாமி. அவர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் திருநீலகண்டபுரத்தில் வசித்து வருகிறார். என் உறவினரான பொன்னுசாமி சிலை வடிக்கும் சிற்பியாக வேலை செய்து வருகிறார். அவருடைய மனைவிதான் கிருத்திகா, வயது இருபத்தி ஏழு. அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். என்னுடைய உறவினரான பொன்னுச்சாமி சிலை செதுக்கும் சிலை செதுக்கக்கூடிய சிற்பியாக உள்ளதால் அடிக்கடி அவர் வெளியூருக்கு சென்று விடுவார். பொன்னுச்சாமி என்னுடைய உறவினர் என்பதால் நான் அவருடைய வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்து கொண்டிருந்தேன். இதனால் அவருடைய மனைவியான கிருத்திகாவுடன் எனக்கு தகாத உறவு ஏற்பட்டது. பொன்னுச்சாமி எப்போதெல்லாம் வெளியூருக்கு செல்கிறாரோ அப்போதெல்லாம் கிருத்திகா என்னை அவருடைய வீட்டுக்கு அழைப்பார். நானும் கிருத்திகாவும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அரசல் புரசலாக என்னுடைய நடவடிக்கையில் என்னுடைய மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட அடிக்கடி என்னுடன் தகராறும் ஏற்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் எனக்கும் என் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட அவள் என் குழந்தையை அழைத்து கொண்டு என்னை பிரிந்து அவருடைய தாயார் வீட்டிற்கு சென்று விட்டார். என்னுடைய மனைவியுடன் நான் இருக்கும் போதெல்லாம் எப்போதெல்லாம் பொன்னுச்சாமி வெளியூருக்கு செல்கிறாரோ அப்போது மட்டுமே நான் கிருத்திகாவுடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். எப்போது என் மனைவி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாலோ அதன் பிறகு நான் கிருத்திகாவுடன் தினமும் உல்லாசம் இருக்க வேண்டுமென ஆசைப்பட்டேன். இது குறித்து நான் கிருத்திகாவிடமும் தெரிவித்தேன். அவளுக்கும் அதே எண்ணம்தான் இருந்தது. அதனால் அவருடைய கணவனும் அவருடைய பிள்ளைகளும் வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் என்னை அவருடைய வீட்டுக்கு அழைப்பாள். அப்போது நான் அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். நான் தினமும் அவருடன் உல்லாசம் இருக்கவும் ஆசைப்பட்டேன். நான் அடிக்கடி என்னுடைய ஊரிலிருந்து அவளுடைய ஊருக்கு சென்று வருவதால் அது எனக்கு சிரமமாக இருந்தது. இது குறித்து நான் கிருத்திகாவிடமும் சொன்னேன். உன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே ஏதாவது ஒரு வீடு வாடகைக்கு இருந்தால் சொல், நான் இங்கு குடி வந்து விடுகிறேன். அதன் பிறகு நாம் அடிக்கடி உல்லாசமாக இருக்கலாம் என நான் கூறினேன். அதற்கு கிருத்திகாவும் சரி என்று சொல்லி அவளும் விசாரிக்க ஆரம்பித்தாள். எங்களுக்கு நேரம் அப்போது நன்றாக இருந்தது. எனக்கு உடனடியாக கிருத்திகாவின் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு வாடகைக்கு ஒரு வீடும் கிடைத்தது. நானும் மனைவியை மனைவி குழந்தைகளை விட்டு பிரிந்து வாழ்வதால் உடனடியாக அந்த வீட்டிற்கு நான் குடிபெயர்ந்து விட்டேன். நான் அந்த வீட்டுக்கு குடிபெயர்ந்த பிறகு நான் அடிக்கடி கிருத்திகாவுடைய வீட்டிற்கு சென்று உல்லாசம் அனுபவிப்பதும், கிருத்திகா என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் உல்லாசமாக அனுபவிப்பதும் ஆரம்பித்தோம். இப்படி நானும் அவளும் அடிக்கடி தினமும் உல்லாசம் அனுபவிக்க ஆரம்பித்தோம். நான் அடிக்கடி கிருத்திகாவுடைய வீட்டுக்கு செல்வதும் கிருத்திகா என்னுடைய வீட்டுக்கு வருவதும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அதுவும் குறிப்பாக கிருத்திகாவுடைய கணவரான பொன்னுசாமி இல்லாத சமயங்கள் மட்டுமே இது போன்று நடந்து கொண்டதால் பலருக்கும் பெருத்த சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இது குறித்து அரசல் புரசலாக இந்த விவகாரம் குறித்து பொன்னுசாமியிடமும் சிலர் கூறினர். இதனால் பொன்னுசாமிக்கு கிருத்திகா மீது சந்தேகம் ஏற்பட்டு அவர் இது குறித்து கிருத்திகாவிடம் கேட்க கிருத்திகாவோ கந்தசாமி மனைவி பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார், அவருக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போது தான் நான் அவர் வீட்டுக்கு சென்று உதவி செய்து வருகிறேன். வேறு அவருக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கூட என்னுடைய வீட்டுக்கு வந்து அந்த உதவியை கேட்டு செல்கிறார். இப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் என் மீது சந்தேகப்படுகிறீர்கள் என கண்ணீர் வடித்து நாடகமாடினாள். அவருடைய கண்ணீரை பொன்னுசாமியும் நம்பிவிட்டார். அதன் பிறகு அவர் எங்கள் இடையே தகாத உறவை அவர் கண்டுபிடிக்கவும் இல்லை. அதன் பிறகு நாங்கள் மறுபடியும் எங்களுடைய தொகை எங்களுடைய உறவை தொடர ஆரம்பித்தோம். பழையபடி கிருத்திகா வீட்டுக்கு நானும் கிருத்திகா என்னுடைய வீட்டுக்கு வந்தும் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல கிருத்திகாவுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களும் ஏற்பட்டது. இதை பொன்னுசாமியும் கவனிக்க ஆரம்பித்தார். ஏற்கனவே மனைவி மீது ஒரு சந்தேகமோடு தான் இருந்தார். ஆனால் தற்போது அவர் நடவடிக்கை மொத்தமாக மாறியதால் அவர் உன்னிப்பாக தன்னுடைய மனைவியை கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அந்த சமயத்தில்தான் நானும் கந்த நானும் கிருத்திகாவும் உல்லாசமாக இருந்ததை பொன்னுசாமி பார்த்துவிட்டார். இதனால் எங்களுடைய கள்ளக்காதல் விவகாரம் வெட்ட வெளிச்சமாகி விட்டது. இதனால் அதிர்ச்சியான பொன்னுசாமி மனைவியான கிருத்திகாவையும் என்னையும் கண்டிக்கவும் ஆரம்பித்தார். என்னையும் உடனடியாக இந்த வீட்டை காலி செய்துவிட்டு வேறு எங்காவது செல்லுமாறும் கூறினார். ஆனால் ஆனால் கிருத்திகாவோ என்னிடம், என் கணவன் சொல்லிவிட்டாரே என்று சொல்லி நீங்கள் வீட்டையெல்லாம் காலி செய்துவிட்டு செல்ல வேண்டாம், நான் அதையெல்லாம் பார்த்துக் கொள்கிறேன் என கூறிவிட்டாள். கிருத்திகா இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியது. அதன் பிறகு எங்களுடைய உறவு மீண்டும் தொடரவும் ஆரம்பித்தது. பொன்னுச்சாமி எவ்வளவுதான் கிருத்திகாவை கண்டித்தாலும் கூட அவள் அதனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. தொடர்ந்து என்னுடன் கள்ளக்காதலை தொடர்ந்து வந்தாள். அடிக்கடி என்னுடனும் உல்லாசமும் அனுபவிக்கவும் ஆரம்பித்தாள். பழையபடி நாங்கள் இருவரும் கிருத்திகா வீட்டுக்கு நானும் கிருத்திகா என்னுடைய வீட்டுக்கு வந்து உல்லாசம் அனுபவித்துக் கொண்டு இருந்தோம். பொன்னுசாமி எங்களை தடுக்க முடியவில்லை. அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் அவரும் கடுமையான மன உளைச்சலில் தான் இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல கிருத்திகாவுடைய நடவடிக்கையில் வேறு சில மாற்றங்களும் தென்பட ஆரம்பித்தது. அவர் அடிக்கடி யாருடனோ செல்போனிலும் பேச ஆரம்பித்தார். நான் அழைக்கும் சமயத்திலெல்லாம் அவருடைய செல்போன் பிஸி என வந்தது. நான் பொன்னுச்சாமி வீட்டில் இருக்கிறாரா, அவர் வேலைக்கு சென்று விட்டாரா, நான் உன்னுடன் உல்லாசமாக இருக்க உன்னுடைய வீட்டுக்கு வரலாமா என கேட்பதற்காக நான் அவளுக்கு ஃபோன் செய்தாலும் கூட ஃபோன் பிஸி பிஸி என்றே வந்தது. நான் போடுகிறேன் என தெரிந்தும் கூட கிருத்திகா மீண்டும் எனக்கு செல்போனில் தொடர்பு கொள்ளவே மாட்டாள். இது எனக்கு அவள் மீது கோபத்தையும் ஏற்படுத்தியது. அதையும் மீறி நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்கும் சமயத்திலும் கூட அவளுக்கு சில சமயம் செல்போனில் ஏதாவது ஒரு ஃபோன் கால் வரும். உடனே அவள் நான் பேசிவிட்டு வருகிறேன் என சென்று விடுவாள். இது எங்களுக்கு எனக்கு இது பெரிய இடையூறையும் ஏற்படுத்தியது. தற்போது கிருத்திகா யாருடனோ தொடர்பில் இருக்கிறாள் என்பது எனக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அது யாராக இருக்கும் என நான் கண்டுபிடிக்கவும் முயற்சி செய்தேன். ஆனால் என்னால் அதனை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. அதனால் நான் கிருத்திகாவை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நான் அவளை கண்டிக்கவும் ஆரம்பித்தேன். இதன் காரணமாகவே எனக்கும் கிருத்திகாவுக்கும் அடிக்கடி சண்டையும் நட நடக்க ஆரம்பித்தது. நானும் கிருத்திகாவும் ஏதோ கணவன் மனைவி போல நாங்கள் அடிக்கடி சண்டையும் போட்டுக்கொள்ள ஆரம்பித்தோம்.
சம்பவத்தன்று கூட நான் கிருத்திகாவிற்கு காலையில் ஃபோன் செய்து வீட்டுக்கு வரவா, உல்லாசமாக இருக்கலாம் என்பதற்காக ஃபோன் செய்தேன். அந்த சமயத்திலும் கூட கிருத்திகாவுடைய செல்போன் பிஸி என வந்தது. அதன் பிறகு அவள் அந்த ஃபோனை வைத்த பிறகு நான் அவளை தொடர்பு கொண்டு அவளை திட்டினேன். நீ என்ன யாருடனும் செல்போனில் பேசிக்கொண்டு இருக்கிறாய் என நான் திட்டினேன். இதனால் எனக்கும் அவருக்கும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. என்னை விட்டுவிட்டு நீ யாருடன் பேசுகிறாய் என நான் அவளை தட்டி கேட்டேன். இதனால் கிருத்திகாவுக்கும் கோபம் வந்துவிட்டது. அவள் நேராக என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னிடம் என்னிடம் தகராறும் செய்தார். நீ என்ன என்னிடம் என்னை நான் யாருடன் பேசுகிறேன் என நீ என்னை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நீ என்னை எப்படி தட்டி கேட்க முடியும்? நீ என்ன என்ன புருஷனா என என்னை எதிர்த்து கேள்வியும் கேட்டாள். இது எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கோபமான கிருத்திகா என்னுடைய வீட்டில் இருந்த ஒரு கிரிக்கெட் மட்டையை எடுத்து வந்து என்னை தாக்கினார். இதனால் நான் கோபத்திற்கு உச்சிக்கே சென்றேன். இதனால் என்னுடைய வீட்டில் இருந்த காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து வந்து நான் கிருத்திகாவை சரமாரியாக குத்தினேன். அதன் பிறகு அவள் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துவிட்டாள். இதனால் அதிர்ச்சியான நான் அங்கிருந்து உடனடியாக தப்பி ஓடிவிட்டேன். இது குறித்து தகவல் அறிந்ததுமே மூலனூர் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து இறந்து கிடந்த கிருத்திகாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து என்னை வலைவீசி தேடியும் வந்தனர். தலைமறைவாக இருக்கக்கூடிய என்னை பிடிக்க தாராபுரம் துணை போலீஸ் சூப்பிரண்டான தன்னரசு, இன்ஸ்பெக்டரான அன்புச்செல்வி, சப் இன்ஸ்பெக்டரான கோபிநாத் மற்றும் போலீசார் கொண்ட தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் தப்பி ஓடிய என்னை வலைவீசி தேடியும் வந்தனர். தலைமறைவாக இருந்த என்னையும் அதிரடியாக கைதும் செய்தனர். பின்னர் என்னை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. கணவன் அடிக்கடி வெளியூருக்கு செல்வதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கணவனுக்கு துரோகம் செய்து அவரின் உறவினருடனே தகாத உறவில் இருந்த பெண் அவரின் கள்ளக்காதலின் கையாலேயே குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.